சுண்ணாம்புக்கல் அகழ்வில் சட்டவிரோத செயற்பாடுகள் யாவும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். கோ ஐங்கரநேசன் கோரிக்கை. அரசாங்க பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். வடக்கு ஆளுநர் வேதநாயகன். எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட நாகை மாவட்ட மீனவர்கள் பன்னிருவரும் நிபந்தனை அடிப்படையில் விடுதலை. ரோஹிங்கிய அகதிகளை நாடு கடத்த வேண்டாம், சர்வதேச மனித உரிமை சட்டங்களை பாதுகாக்க கோரி முல்லைத்தீவில் கவன ஈர்ப்பு. தொல்பொருள் என்ற போர்வையில் சூறையாடப்படும் மக்கள் காணிகள், குகதாசன் சீற்றம். யாழ்ப்பாணத்தை குறிவைக்கும் சிங்கள மக்கள், ஸ்ரீதரன் எம்பி. ஞானசார தேரருக்கு சிறை தண்டனை, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அதிக கவனத்தை ஈர்த்துள்ள சீன வைரஸ் விவகாரம், சுகாதார அமைச்சரின் முக்கிய அறிவிப்பு. இந்திய மீனவர்கள் தொடர் அடாவடி, அறுக்கப்பட்ட சுழிபுரம் மீனவர்களின் வலைகள். நாடாளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவராக ராசமாணிக்கம் சாணக்கியன். வெளியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அனுர அரசின் மொத்த செலவு தொகை. யாழ்ப்பாண குடாநாடு கடலாலும் கடல் நீர் ஏரிகளாலும் சூழப்பட்ட ஒரு தீபகற்பம். பூமி வெப்பமடைவதன் விளைவாக ஏற்பட்டு வரும் கடல் மட்ட உயர்வு குடாநாட்டை பெருமளவு பாதிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு காலநிலை மாற்றத்தால் ஏற்படவுள்ள பாதகங்களை மேலும் விரைவுபடுத்தும், அதிகப்படுத்தும். இவற்றை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கையை பாதிக்காத வகையில் சுண்ணாம்புக்கல் அகழ்வை நெறிப்படுத்துவதோடு இதில் நிலவக்கூடிய சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடமாகாண ஆளுநரிடம் சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை முடிவுறுத்த கோரி பொ ஐங்கரநேசன் இன்றைய தினம் வியாழக்கிழமை மனு ஒன்றை சமர்ப்பித்த பின்னர் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
அண்மை காலமாக சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் வந்து உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்தக் கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். இலங்கையில் சுண்ணாம்பு படிவுகள் புத்தளத்தில் ஆரம்பித்து காங்கேசந்துறை, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு என்று சொல்லி வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. இந்த சுண்ணாம்புக்கல் கட்டுமான தேவைகளுக்காகவும் சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. அதே சமயம் சூழலியல் ரீதியாக கடல் நீர் நிலத்தடி நீருடன் கலப்பதை தடுக்கின்ற ஒரு அரணாகவும், நிலத்துக்கு கீழே நிலத்தடி நீருடனுடைய அந்த ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது ஓட்டத்தை தீர்மானிக்கின்ற விதமாகவும் இந்த சுண்ணாம்பு கற்கள் வந்து பயன்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாயத்திற்கு இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது வந்து மாற்றம் பெற்றுள்ளது. உண்மையில் மிக மோசமாக தென்மராட்சியில் சரசால பகுதியில் இந்த பாதிப்பு எங்களினால் உணரப்படக்கூடியதாக இருக்கின்றது. அரசு காணிகளிலும் தனியார் காணிகளிலும் அனுமதி இல்லாமலே, அந்த காணி உரிமையாளருக்கு தெரியாமலே சுண்ணாம்பு கற்கள் அகலப்பட்டிருக்கின்றன. மிக மோசமான ஆழத்துக்கு அது அகலப்பட்டிருக்கின்றன. அத்தோடு ஏற்கனவே வடக்கில் காங்கேசந்துறையில் இருக்கக்கூடிய சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதில் இருக்கக்கூடிய பிரதான இடர்பாடு சுண்ணாம்புக்கல் பற்றாக்குறைதான். காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை இயங்கிய காலப்பகுதியில் அதல பாதாளத்திற்கு சுண்ணாம்பு கற்கள் தோண்டப்பட்டுள்ளன. இன்னும் அது நிரவப்படவில்லை. ஆகவே இன்னும் ஒரு தடவை நாங்கள் சுண்ணாம்பு கற்களை இங்கே அகழ்ந்து சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவோமாக இருந்தால் அருகில் உள்ள கடல் மிக மோசமான சூழலியல் பாதிப்புகளை யாழ்ப்பாணத்துக்கு ஏற்படுத்தும் என்பதை கருத்தில் கொண்டு காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலையை இயக்குவதாக இருந்தால் வெளியிடங்களிலிருந்து கிளிங்கர்களை கொண்டு வந்து சீமந்தை உற்பத்தி செய்யலாம் அல்லது சீமந்தை இறக்குமதி செய்து பொதியிடலாம். இவற்றிற்கு மாத்திரம்தான் அனுமதி என்று சொல்லி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முன்னாள் ஆளுநர் சார்ல்ஸ் அவர்கள் இங்கே பதவி வகித்த காலப்பகுதியில் நடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்கள் வெளியில் எடுத்துச் செல்வது தடை செய்யப்படுவதாக கூட தீர்மானம் இயற்றப்பட்டது. இந்நிலையில் சுண்ணாம்பு கல்லை மிக மோசமாக அகழுவது பொதுமக்களிடையே கடுமையான விமர்சனத்தை வந்து தோற்றுவித்துள்ளது. இரண்டாவது விடயம், யாழ் மாவட்டத்தில் இருந்து சுண்ணாம்பு கற்களை வெளியே எடுத்துச் செல்லுகின்ற விடயம். பலரும் அந்த சுண்ணாம்பு கற்கள் பெரிய கற்கள் சிறிய கற்களாக உடைக்கப்பட்டதற்கு பிறகு அதனை பிறிதொரு தயாரிப்பாக வியாக்கியானம் செய்து அதற்கு அனுமதி தேவையில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. உண்மையில் இந்த கனியவள அளவை சுரங்கங்கள் பணியகம் மிக தெளிவாக இரண்டு தடவைகள் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு கடிதம் கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளது. அதாவது உருமாற்றப்பட்ட உருமாற்றம் என்கிறது ஒரு புதிய தயாரிப்பாக இருந்தால் அதற்கு அனுமதி தேவையில்லையே தவிர சுண்ணாம்பு கல் என்கின்றது பாரிய கற்களை சிறிய கற்களாக உடைத்து அது பருமனில் தான் மாற்றப்பட்டிருக்கின்றதே தவிர அது ஒரு கிளிங்கரோ அல்லது அது ஒரு புதிய தயாரிப்பான சீமந்தோ அல்லாதபடியால் கண்டிப்பாக அனுமதி பெறப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த சுற்று நிருபத்தை அந்த கடிதங்களையும் மீறி சுண்ணாம்பு கற்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து எந்த விதமான போக்குவரத்திற்கான அனுமதி, வழித்தட அனுமதி இல்லாமல் கொண்டு செல்லப்படுகின்றது. இதுவும் பொதுமக்களிடையே இந்த சட்டங்கள் தொடர்பான விமர்சனங்களை வந்து உருவாக்கியுள்ளது. ஆகவே ஆளுநர் அவர்கள் இதில் தலையிட்டு விவசாயத்தை பாதிக்காத வகையில் சுண்ணாம்பு கற்களினுடைய அக அகழ்வை நெறிப்படுத்துவதற்கும் சட்டவிரோதமாக சுண்ணாம்புக்கல் அகழப்படுவதையும் இங்கிருந்து கொண்டு செல்லப்படுவதையும் தடை செய்வதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவரிடம் நாங்கள் கோரிக்கை மனு ஒன்றை இன்று கையளித்திருக்கின்றோம். அவரும் நிச்சயமாக இதனை நிறுத்த வேண்டும் என்கின்ற சாதகமான பதிலை எங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றார்.
அரசாங்க பணியாளர்களின் நடத்தைகளை மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண அலுவலர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்வு வடக்கு மாகாண பிரதம செயலர் அலுவலக கேட்போர் கூடத்தில் இன்றைய தினம் வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. ஜனாதிபதியின் சிரேஷ்ட உதவி செயலர் திருமதி சாரதாஞ்சலி மனோகரன் கலந்து கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான விரிவான விளக்கங்களை வழங்கியதுடன் அரசாங்க அலுவலர்களின் கேள்விகளுக்கும் பதிலளித்தார். இதன் பின்னர் உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர், கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் கௌரவ ஜனாதிபதியால் தொடங்கி வைக்கப்பட்டது என்பதையும் இந்த அரசாங்கத்தின் அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்தும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு என்றும் குறிப்பிட்டார். மக்களின் சேவைகளை விரைவாகவும் தரமாகவும் அன்பாகவும் வழங்குவது அரசு பணியாளர்கள் ஒவ்வொருவரினதும் பொறுப்பு என சுட்டிக்காட்டிய ஆளுநர் அந்த மாற்றத்தை அரசு பணியாளர்களின் நடத்தையில் ஏற்படுத்துவதனூடாக செய்ய முடியும் என்று குறிப்பிட்டார். மேலும் இந்த நடத்தை மாற்றங்கள் உடனடியாக செய்யக்கூடியவை என குறிப்பிட்ட ஆளுநர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கு மாகாணத்தில் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆண்டாக மாற்றுவோம் என்றார். எல்லை தாண்டி இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட நாகை மாவட்ட மீனவர்கள் பன்னிருவரும் நிபந்தனை அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். எல்லை தாண்டி தடை செய்யப்பட்ட இழுவை படகை பயன்படுத்தி கடந்த வருடம் நவம்பர் பதினோராம் தேதி பருத்தித்துறை கடற்பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்ட போது அவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யும் நடவடிக்கையின் போது கடற்படை உத்தியோகத்தர்களை தாக்கி கடமைக்கு இடையூறு விளைவித்தமை, கடற்படை படகை சேதப்படுத்தியமை, எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பன்னிரு இந்திய மீனவர்களையும் நேற்றைய தினம் பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டனர். இதன்போது வழக்கை விசாரித்த நீதவான் கிருஷாந்தன் பொன்னுத்துரை கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் வழக்கில் நிபந்தனையுடன் விடுவித்து உத்தரவிடப்பட்டிருந்தார். ஆனாலும் கடற்படை உத்தியோகத்தர்களை தாக்கியமை தொடர்பில் பருத்தித்துறை போலீசாரினால் மேற்கொண்ட வழக்கின் விளக்கமறியலில் மீனவர்கள் பன்னிருவரும் இன்றைய தினம் எட்டாம் தேதி வரை வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கு மீண்டும் இன்று பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் கிருஷாந்தன் பொன்னுத்துரை முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வழக்கை விசாரித்த நீதவான் இந்திய மீனவர்களுக்கு கடூழிய சிறை என்ற நிபந்தனையுடன் பத்து வருடங்களுக்கு ஒத்திவைத்து விடுவித்து உத்தரவிட்டுள்ளார். படகு அரசுடைமையாக்கப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கடலில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என்பதை வலியுறுத்தியும் இலங்கை சர்வதேச மனித உரிமை சட்டங்களை பாதுகாக்க கோரியும் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. கையில் பதாதைகளை தாங்கியவாறு அமைதியான முறையில் கவன ஈர்ப்பை வெளிப்படுத்தி அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்கள். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினரால் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், கடற்தொழிலாளர்கள் சங்க உறுப்பினர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்த வேண்டாம் என இலங்கை அரசிடம் கோரியுள்ளார்கள்.
இலங்கையானது ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு அங்கத்துவ நாடாகும். எனவே ஐக்கிய நாடுகள் சபையின் கொள்கைகளுக்கு மதிப்பளிக்க நாம் கடமைப்பட்டுள்ளோம். அவ்வாறே சர்வதேச மனிதாபிமான சட்டங்களை, மனித உரிமை சட்டங்களை, சர்வதேச வழக்காற்று சட்டங்கள் ஆகியவற்றுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் கடப்பாட்டையும் கொண்டுள்ளோம். நாடு கடத்தப்படாமை என்பது இந்த அனைத்து சட்டங்களினதும் மைய கொள்கையாகும். எனவே மனிதாபிமான விழுமியங்களை நிலைநிறுத்துமாறும் இந்த அகதிகளின் சொந்த இடத்துக்கு அவர்கள் திருப்பி அனுப்பாதிருக்குமாறும் இலங்கை அரசிற்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இந்த அகதிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தின் கேப்பாபிலவு விமானப்படை தளத்தில் இரண்டு வாரங்களுக்கு மேலாக அந்த மாவட்டத்தின் சிவில் நிர்வாக கண்காணிப்பு இன்றி தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இராணுவமயமாக்கல் சூழலுக்குள் அகதிகளை தங்க வைப்பது சர்வதேச மனிதாபிமான நியமங்களுக்கும் அடிப்படை மனிதாபிமான விழுமியங்களுக்கும் மாறானதாகும். எனவே இந்த அகதிகளை மேரியானாவில் உள்ள அகதிகள் மையத்திற்கு அல்லது வேறொரு பொருத்தமான இடத்துக்கு மாற்றுவதுடன் அப்பிரதேச சிவில் நிர்வாக கண்காணிப்புக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும். இலங்கை என்பது ஒரு அபிவிருத்தி அடைந்து வரும் நாடு என்ற வகையில் இலங்கை சர்வதேச அகதிகளின் புகலிட மையமாக மாறுவதை நாம் விரும்பவில்லை. தற்போதுள்ள அகதிகளை சர்வதேச அகதிகள் சட்டத்துக்கு அமைய நடத்த வேண்டும் என்பதையே அரசாங்கத்திடம் வேண்டுகின்றோம். மேலும் ஐக்கிய நாடுகள் சபையின் ஒத்துழைப்பினை பெறுமாறும் இந்த அகதிகளுக்கு அகதி அந்தஸ்து வழங்கும் தகமையுடைய நாடுகளிடம் அந்த நாடுகளில் அகதி அந்தஸ்து வழங்குவது குறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ளுமாறும் கோருகின்றோம் என்றும் அவர்களின் அறிக்கையில் கோரப்பட்டுள்ளது. கவன ஈர்ப்பினையும் அறிக்கையினையும் வாசித்த பின்னர் குரல் பதிவினை மேற்கொண்ட பின்னர் அவர்களின் அறிக்கைகளை கௌரவம் பிரதமர் அவர்களுக்கும் வெளிவிவகார அமைச்சருக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி அவர்களுக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கும் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள்.
வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவுடைய இணை கோஆர்டினேட்டர். இன்று நாங்கள் வடகிழக்கில் இருக்கின்ற சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக உறுப்பினர்கள், மீனவர்கள் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் என பலர் இங்கே நாங்கள் ஒன்று கூடி இருக்கின்றோம். நாங்கள் இன்று ஒன்று கூடி இந்த இலங்கை அரசுக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்காக, அதாவது இலங்கையில் பல்வேறு காலங்களில் அகதிகள் அந்தஸ்து கோரி வந்திருக்கிறார்கள், அகதிகளாக வந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அண்மையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி எங்களுடைய முல்லைத்தீவு கடற்பரப்பில் இந்த அகதிகள் மியாய் எங்களுடைய ரோஹிங்கிய அகதிகள் வந்து கரை ஒதுங்கி இருக்கின்றார்கள். இப்போ அவர்கள் வந்து தற்போது கடற்படையினால் திருகோணமலை கொண்டு சென்று மீண்டும் முல்லைத்தீவு விமானப்படை தளத்தில் அவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நாங்கள் தற்போது ஊடகங்களில் பல்வேறு செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது அங்கு இருந்து வருகை தந்தவர்களை மீண்டும் மியான்மருக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருப்பதாக நாங்கள் பொதுவழி ஊடகங்களிலே அறியக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இங்கு கூடியிருக்கும் சிவில் சமூகங்கள் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் முன்வைக்கும் இலங்கை வந்து யுஎன்னுடன் அல்லது ஜெனீவா சாசனங்களுடன் மேற்கொண்டு இருக்கின்ற உடன்படிக்கைக்கு அமைவாக மனித குலத்துக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்களை மீண்டும் அதே நாட்டுக்கு அனுப்புவது ஒரு பொருத்தமற்றதும் அவர்களுடைய உயிர் ஆபத்தை மேலும் அதிகரிப்பதற்கான ஏற்பாடுகளாக அமையக்கூடும். ஆகவே இலங்கையை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பங்கேற்போடு அதற்கு பொருத்தமான மனிதாபிமானம் நிறைந்த நாடுகளில் அவர்களை மீள குடியேற்ற வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே வேளையில் இலங்கையானது ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடோ அல்லது பணக்கார நாடோ அல்ல, வரும் அகதிகள் அனைவரையும் தங்க வைத்து அவர்களை பராமரிப்பதற்கு. ஆகவே இந்த காலப்பகுதியில் நாங்கள் ஒரு சிவில் சமூகங்களாக சொல்லக்கூடிய செய்தி, அவர்களை உரிய இடங்களுக்கு யுஎனுடைய தலையீடோடு அந்த மக்களை மீளவும் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். அவர்களுக்கான உயிர் ஆபத்துக்களை தவிர்ப்பதற்கான ஒரு விசேட இதாக இருக்கும். ஆகவே இலங்கையானது சர்வதேச சட்டங்களை நியமங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாக ஒரே செய்தியாக நாங்கள் வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினுடைய சிவில் சமூகங்கள் மற்றும் பிரதிநிதிகள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இன்று முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக ஒரே செய்தியை இலங்கை அரசுக்கும் அதே நேரத்தினுடைய இலங்கை வதிவிட பிரதிநிதி யுஎனுக்கும் அதே போல இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கும் மற்றும் எங்களுடைய மனித உரிமை ஆணைக்குழுக்கும் எங்களால் இந்த மகஜரினை அனுப்பி வைக்க இருக்கின்றோம். ஆகவே இந்த நடவடிக்கையை இலங்கை அரசும் சர்வதேசமும் இந்த அகதிகளுக்கான மனிதாபிமான பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த நிகழ்வை நாங்கள் நிறைவு செய்கின்றோம்.
தொல்பொருள் என்ற போர்வையில் மக்களுடைய விவசாய காணிகளை சூறையாட நினைக்க வேண்டாம் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார்.
ஈச்சிலம்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் அடங்கும் வட்டவான் கிராமத்தில் இருநூற்றி இருபத்தி நாலு விவசாயிகளுக்கு சொந்தமான முன்னூற்றி எண்பது ஏக்கருக்கு மேற்பட்ட நெற்பயிரோடு கூடிய நிலத்தை தொல்லியல் பகுதி என அறிவித்துள்ளது. அதேபோன்று குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் குச்சவெளி கிராம சேவையாளர் பிரிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பயன்படுத்தி வந்த நெற்களஞ்சியம் மற்றும் சந்தை பகுதிகளை தொல்பொருள் துறை என அறிவித்துள்ளது. இதற்கு முன்னரும் தொல் தொல்பொருள் துறையானது குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள திரியா கிராம சேவையாளர் பிரிவில் உள்ளடங்கும் பிரித்தானியர் காலத்தில் வழங்கப்பட்ட உறுதிகளை கொண்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் விவசாயம் செய்யும் செய்து வரும் ஆயிரம் ஏக்கர் காணியை தொல்பொருள் துறையினை அறிவித்து விவசாயம் செய்யாமல் தடுத்து வைத்து வைத்திருக்கிறது.
இது மட்டுமல்லாமல் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளடங்கும் தென்னன் மரபடி, புல்மோட்டை, திரியாய், குச்சவெளி, கும்புருபுட்டி, நிலாவளி, பெரியகுளம் முதலிய கிராம சபைகள் பிரிவில் உள்ளடக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஏக்கர் நிலத்தை எல்லைக்கல்களை எல்லைக்கல்களை இட்டு தொல்பொருள்துறை பிடித்து வைத்திருக்கின்றது. இந்த செயலானது திருகோணமலை மாவட்டத்தின் நெல் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பதையும் நாட்டிற்கு இதனால் இழப்பு ஏற்படுகின்றது என்பதையும் இந்த அவையினுடைய கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். இது மட்டுமல்லாமல் தொல்பொருள் துறையானது மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள ராஜவந்தான் மலை கோவில், மாத்தளை மத்தளமலை முருகன் கோவில், கிளிவெட்டி முத்திமாரியம்மன் கோவில், சேர்வில பிரிவிலே உள்ள திருமங்கலாய் சிவன் கோயில், ஈச்சிலம்பற்று செயலாளர் பிரிவிலே உள்ள பெரியசாமி கோவில், நலநீலி அம்மன் கோவில், குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே உள்ள கந்தசாமி மலை முருகன் கோவில், குச்சவெளியில் உள்ள செம்பிமலை சிவன் கோவில், திரியாயில் உள்ள வளத்தான் மலை நாகதம்பிரான் கோவில் முதலிய இடங்களையும் அவற்றை சூழ உள்ள விவசாய நிலங்களையும் கையகப்படுத்த முன்முயற்சியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வருகின்றது தொல்பொருள் துறை என்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
Honorable member, you have one more minute.
தொல்பொருள் துறை மட்டுமல்லாமல் திருகோணமலை மாவட்டத்திலே அரசினுடைய மற்றுமொரு துறை மற்றுமொரு அங்கமான வனத்துறை, வனவிலங்குத்துறை, துறைமுக அதிகார சபை ஆகியனவும் தம் மக்கள் விவசாயம் செய்கிற காணிகளை கையகப்படுத்தி விவசாயம் செய்யாமல் தடுத்து வருகின்ற இதனால் நாட்டுக்கு பேரிழப்பு.
யாழ்ப்பாணத்தில் தமக்கு காணி வேண்டும் என கொழும்பு மற்றும் பாணந்துறையை சேர்ந்த சிங்கள மக்கள் விண்ணப்பித்துள்ளதாக யாழில் இருந்து வெளிவரும் பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டுள்ளன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் உரையாற்றுகின்ற போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இங்கே இன்னொரு விடயத்தை நான் முக்கியமாக சொல்ல வேண்டும். நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாண பத்திரிகைகளில் ஒரு செய்தியை பார்வையிட்டேன். யாழ்ப்பாணத்திலே தங்களுக்கு காணி வேண்டும் என்று பாணந்துறையைச் சேர்ந்த, கொழும்பைச் சேர்ந்த சிங்கள சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் விண்ணப்பம் செய்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கிறது. அதே நேரம் நீங்கள் இன்னொரு செய்தியை நான் பார்த்தேன். லண்டன் மாநகரில் இருக்கின்ற ஒரு தொலைக்காட்சிக்கு, ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என்று சொல்லப்படுகிற தாகா ஈன்ஸ்டீன் தாகா ஈன்ஸ்டீன் இவர் என்பிபியினுடைய ஊடக இணைப்பாளர் என நான் வேண்டுமென்றால் உங்களுக்கு அந்த வீடியோவையும் தரலாம், சபாநாயகர் தலைமை தாங்கும் உறுப்பினருக்கு தரலாம். அவர் குறிப்பிடுகிறார், புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கொள்ளுப்பிட்டி, வெள்ளவத்தை, வத்தளை போன்ற இடங்களில் எல்லாம் தமிழர்கள் குடியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் அவர் வரலாற்றை படிக்க வேணும். முதல் நீங்கள் உங்களுடைய என்பிபி ஊடக இணைப்பாளருக்கு வகுப்பெடுக்க வேணும். அவருக்கு முதல் கல்வியை போதியுங்க. ஏனென்றால் புத்தளம், சிலாபம், நீர்கொழும்பில் இருந்த தமிழர்கள் குடியேற்றப்பட்டார்களா, பரம்பரையாக அங்கு வாழ்ந்தார்களா? கொழும்பிலே கருவாத்தோட்டம் முதல் வெள்ளவத்தை, கொள்ளுப்பிட்டி அல்லது அந்த இடங்களிலே வாழ்ந்த மக்கள் நிரந்தரமாக அங்கு வாழ்ந்த மக்கள்.
வேண்டும். எனக்கு ஒரு நிமிஷம் கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரை தயவு செய்து ஒரு நிமிஷம் தாருங்கள்.
අවසන් මන්ත්‍රීතුමා.
நான் இந்த விஷயத்தை சொல்ல வேணும். ஏனென்றால் இது ஒரு மிக ஆபத்தான விஷயம். இந்த ஆபத்தான விஷயம் நீங்கள் குறிப்பிட்ட குறிப்பாக பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் அனுராதபுரத்திலே இருபத்தி ரெண்டாயிரம் தமிழ் குடும்பங்கள் இரவோடு இரவாக கலைக்கப்பட்டார்கள். எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் மலையகத்திலிருந்து இரண்டாயிரம் குடும்பங்கள் கொத்து கொத்தாக கலைக்கப்பட்டார்கள். அவர்கள் மீள குடியேற அனுமதிக்க வேண்டும் அரசாங்கம். புத்தளம் இன்றைக்கு இன்றைக்கு நீங்கள் நீர்கொழும்பை பார்த்தால் தமிழர்கள் சிங்களவர்களாக அவர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அங்கே தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள். உதாரணம் பெர்னாண்டோ புள்ளே, அவருக்கு தமிழ் தெரியாது, ஆனால் அவருடைய பரம்பரை தமிழ். இதை தயவு செய்து யோசியுங்கள். ஆகவே எவ்வாறு காணி கேட்கிறார்களோ அல்ல காணி வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதே போல அனுராதபுரத்திலும் அல்லது ஏனைய திருகோணமலையிலும் அல்லது அம்பாறை மாவட்டத்தில் கனகரத்தினம் தோட்டத்திலும் வாழ்ந்த மக்களை உடன் குடியேற்றுங்கள். திருகோணமலையிலே வாழ்ந்த இட தமிழர்களுடைய இடங்கள் பறிக்கப்பட்ட இடங்களில் அவர்களை குடியேற்றுங்கள். அவ்வாறாக இருந்தால் அது நான் நினைக்கிற ஒரு யதார்த்தமான ஜனநாயகமாக இருக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு ஒன்பது மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் மதத்தை அவமதித்த குற்றச்சாட்டில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் பிரசன் அமரசேன சிறை தண்டனையுடன் ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதமும் விதித்துள்ளார். குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைக்கு நீதிமன்றில் முன்னிலையாக தவறியதை அடுத்து இதற்கு முன்னர் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை அடுத்து அவருக்கு மேற்படி தண்டனை விதித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்லாம் மதத்தை இழிவுபடுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ள ஞானசார தேரர் கடந்த மாதம் பத்தொன்பதாம் திகதி வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவரை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பை இன்றைய தினமான ஜனவரி ஒன்பதாம் திகதிக்கு ஒத்தி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்துக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இருபத்து ஐயாயிரம் ரூபாய் அச்சம்பள அதிகரிப்பு ஏற்படும் என்று கூற முடியாது. எனினும் அரசு ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான அதிகரிப்பு ஏற்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு ஊழியர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சம்பள அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்தார். இது அரசு ஊழியர்களை தவறாக வழிநடத்துவதற்காக வழங்கப்பட்ட முடிவே தவிர உண்மையான முடிவல்ல. எனினும் அரசு ஊழியர்கள் சரியான தீர்ப்பினை அவருக்கு வழங்கியுள்ளார்கள் என பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சமகாலத்தில் அதிகமாக கவனத்தை ஈர்த்துள்ள சீன வைரஸ் தொடர்பில் தற்போது அரசாங்கம் மிகவும் விழிப்புடன் இருப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தொற்று நோயியல் பிரிவு இது தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தொடர்ந்து அறிக்கைகளை வழங்கி வருகின்றது. வைரஸால் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் குறித்து தகவல் கிடைத்தால் அது குறித்து தெரிவிப்பதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வைரஸ் தொடர்பில் இதுவரை எவ்வித பிரச்சினைக்குரிய சூழ்நிலையும் ஏற்படவில்லை. நமது சுகாதார அதிகாரிகள் இதனை கண்காணித்து வருகின்றார்கள். மேலும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக உலகளாவிய சுகாதார நிலைமைகளை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய இழுவை படகுகள் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினில் உள்நுழைத்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டமையினால் யாழ்ப்பாணம் சுழிபுரம் காட்டுப்புலம் பகுதி மீனவர் ஒருவரின் ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான வலைகள் அறுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் இரவு குறித்த மீனவர் திருவடிநிலை கடற்பரப்பில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அத்துமீறி நுழைந்த இந்திய இழுவை படகுகள் அவரது வலைகளை அறுத்துள்ளனர். இதனால் அவரிடம் இருந்த முப்பத்தி இரண்டு வலைகளில் இருபத்தி ஆறு வலைகள் அறுக்கப்பட்ட நிலையில் ஆறு வலைகளே மீதமாகின. எஞ்சிய வலைகளும் சேதமடைந்த நிலையில் காணப்படுகின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்ட மீனவர் கருத்து தெரிவிக்கையில், நேற்றைய தினம் இரவு பத்து மணியளவில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட ரோலர்கள் எமது வலையை மட்டுமல்லாமல் வேறு சங்கங்களின் வலைகளையும் அறுத்துள்ளன. இப்பொழுது மீன்பிடி பருவ காலம். இந்திய இழுவை படகுகளின் இவ்வாறான செயற்பாடுகளால் நாங்கள் உழைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஏழு லட்சம் ரூபாய் வங்கியில் கடன் பெற்று இந்த வலை முதல்களை உருவாக்கி கடற்தொழில் செய்தேன். எனது வலைகளை இந்திய நிலுவை படகு அறுத்துச் சென்றதால் வாழ்வாதாரத்துக்கு இனி என்ன செய்வேன்? வங்கி கடனை செலுத்த என்ன செய்வேன் என்று தெரியாமல் தவிக்கின்றேன். புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி பல நல்ல வேலை திட்டங்களை செய்கின்றார். அதுபோல இந்திய மீனவர்கள் பிரச்சனையையும் தீர்த்து வையுங்கள். புதிதாக வந்த அமைச்சர் இதற்கு ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அரசாங்கம் எனக்கு இழப்பீட்டினை வழங்கி நான் மீண்டும் தொழில் செய்ய வழிவகுக்க வேண்டும் என்றார். நாடாளுமன்ற ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பத்தாவது நாடாளுமன்றத்தில் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட திறந்த நாடாளுமன்ற முன்னெடுப்புக்கான நாடாளுமன்ற ஒன்றியத்தின் முதலாவது கூட்டம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஒன்றியத்தின் இணைத் தலைவராக அமைச்சர் கிருஷாந்த் அபேசேனவின் பெயரை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக சேனாரத்ன முன்மொழிந்ததுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பாக்கியஸ்ரீ ஹேரத் அதனை வழிமொழிந்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பெயரை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்மொழிந்ததுடன் அதனை நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வழிமொழிந்தார். ஒன்றியத்தின் அமைப்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மனுவர்ண தெரிவு செய்யப்பட்டதுடன் பிரதி இணைத் தலைவர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி சமீந்திராணி கிரியல்ல, சந்தன சூர்யாராஜி, எஸ் எம் மரிக்கார் மற்றும் சட்டத்தரணி துஷாரி ஜாய்சிங் ஆகியோர் தெரிவு செய்யப்பட்டனர். இங்கு உரையாற்றிய ஒன்றியத்தின் இணைத் தலைவர்களாக நாடாளுமன்றத்தை பொதுமக்களுக்கு நெருக்கமடைய செய்வதற்கு இந்த ஒன்றியத்தின் மூலம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள எதிர்பார்ப்பதாக, அதற்காக அனைவரினதும் ஒத்துழைப்பை எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின்படி இந்த ஆண்டு ஜனவரி ஒன்று முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்திற்கான அரசாங்கத்தின் செலவு ரூபா நான்காயிரத்து அறுநூற்று பதினாறு பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சட்டமூலத்தை பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அதன்படி இந்த ஆண்டு அமைச்சகங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் மிக பெரிய தொகை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இது எழுநூற்று பதிமூன்று பில்லியன் ரூபாய். அத்தோடு இந்த ஆண்டு மதிப்பிடப்பட்ட தொடர்ச்சியான செலவு ரூபா இரண்டாயிரத்து ஐநூற்று பதினெட்டு மில்லியனாகவும் மூலதன செலவு ரூபா முன்னூற்று ஐம்பத்தி நான்கு மில்லியனாகவும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சுக்களுக்கு ரூபாய் நானூற்று பன்னிரண்டு மில்லியன் என்பதுடன் அதற்கான மதிப்பிடப்பட்ட மூலதன செலவு தொன்னூற்று ஐயாயிரத்து ஐநூறு மில்லியன் ஆகும். இதேவேளை கடந்த ஆண்டு மதிப்பிடப்பட்ட தொடர்ச்சியான செலவு ரூபாய் மூவாயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று மில்லியனாகவும் மூலதன செலவு ரூபாய் ஐநூற்று இருபத்தி எட்டு மில்லியனாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.